உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு அதை ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? காத்திருக்கிற எனக்குன்னு ஏதோ கர்த்தர் செஞ்சிட்டு இருக்கிறார் நம்புறவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும், அவர் எனக்கென்று ஏதோ உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். சங்கீதத்தில் சொல்லும் போது முப்பத்தி ஒன்றாவது சங்கீதம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், உமக்கு பயந்தவர்களுக்கும்
மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது.
உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது சொல்லிவிட்டு அதே சங்கீதத்தின் கடைசி வார்த்தை இப்படி சொல்லப்படுகிறது, வாசியுங்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும்
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
காத்திருக்கிறவர்களுக்கு, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எத்தனை பெரிதா இருக்கிறது. அதனாலதான் நான் ஆராதனை வேளையில ஒரு வார்த்தையை சொன்னேன், மற்றவர்களுக்கு கொடுக்கிறதற்கும் காத்திருக்கிறவர்களுக்கு கொடுக்கிறதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. மற்றவர்களுக்கு கொடுக்கிற நன்மை அது வெறும் நன்மை, ஆனால் காத்திருக்கிறவர்களுக்கு கொடுக்கிற நன்மை என்பது அது மேல் ஒரு திட்டத்தை கர்த்தர் போட்டு வைத்திருக்கிறார். அது பெரிய காரியம். அதன் மேல் இருக்கிற தேவ திட்டம், அதன் மேல் இருக்கிற தேவ தரிசனம் பல நேரத்தில் நமக்கு புரிவதில்லை. ஈசாக் என்பது வாக்குத்தத்தம், ஆனால் ஈசாக்கிற்குள்ளாக கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு பெரிய திட்டம் உண்டு. யாக்கோபு என்பது வாக்குத்தத்தம், ஆனால் யாக்கோபுக்குள்ளாய் வைத்திருக்கிற திட்டம் என்பது பெரிய திட்டம். எனவேதான் காத்திருக்கிற ஒரு தேவ பிள்ளை கர்த்தர் உங்களை காத்திருக்கிற வச்சிருக்கிறார்னா சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட போகிற நன்மை சாதாரணமானதல்ல, அது பெரிய காரியம் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அடிக்கடி சொல்லுவேன்ல, அபி அபிமெலேக்குக்கு கொடுத்த நன்மைக்கும் ஆபிரகாமுக்கு கொடுத்த நன்மைக்கும் வித்தியாசம் இருக்கு. அபிமெலேக்குக்காக ஆபிரகாம் ஜெபிக்கிறான், காத்திருந்தவன் ஜெபிக்கிறான். தனக்கு ஒரு காரியத்துக்காக காத்திருக்கிற அதே காரியத்தை இன்னொருத்தனுக்கு இல்லைன்றப்போ அவனுக்காக இவன் ஜெபித்த போது அவனுக்கு காத்திருக்க டைமே கொடுக்கல, உடனே கர்த்தர் செய்கிறார். அபிமெலேக்குக்கு மாத்திரமல்ல, அந்த ஏரியால இருந்து அத்தனை பேருக்கும் பிள்ளை பிறக்குது. யார் யாருக்கு பிள்ளை இல்லையோ அத்தனை பேருக்கும் பிள்ளை பிறக்குது. ஆனா அந்த ஜெபித்த அவனுக்கு அந்த நேரத்துல இருபத்தி நாலு வருஷம் கிட்ட காத்திருக்கிறார். ஆமென். நான் ஜெபிச்சு அவங்களுக்கெல்லாம் நடக்குது, ஆனா எனக்கு கர்த்தர் காத்திருக்க வைக்கிறார். பல நேரத்தில் இந்த இந்த மாதிரி சிச்சுவேஷன்லாம் வரும்போது நமக்கு யோசனை, உண்மையிலே கர்த்தர் எனக்கு செய்வாரா, உண்மையிலே கர்த்தர் எனக்கு செய்வாரா? ஆனா அந்த பகுதி முடித்த அடுத்த வச அடுத்த அதிகாரம் துவங்கும் போது வேதம் இப்படி சொல்ல, கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். அப்ப ஏன் அபிமெலேக்கு உடனே செய்தவர் ஏன் இவனுக்கு காத்திருக்க வைத்து செய்கிறார் என்றால், ஒரு நாள் இதை தியானிக்கும் போது ஆண்டவர் என்கிட்ட இப்படி பேசினார். அபிமெலேக்கு பிள்ளைக்கு பேரை சொல்லினார்.
சொல்லுங்க, அபிமெலேக்கு பிள்ளை பேர் என்ன? ஆபிரகாம் பிள்ளை பேர் என்ன? இதுதான் டிஃபரன்ஸ். அவனுக்கு நடந்தது நன்மை, ஆனா அந்த நன்மையினால நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனா காத்திருக்க வச்சு ஒரு நன்மை செய்யறாரு பாருங்க, இது பலருக்கு பிரயோஜனமா இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? நான் ஜெபிக்கிற ஜெபங்கள், நான் ஏறெடுக்கிற, நான் காத்திருக்கிற காரியங்கள், நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமார். ஓ, நான் ஜெபிச்ச நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச. காத்திருக்கிற தேவ பிள்ளைக்கு கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை அது பெரிய நன்மை. எனவேதான் பதிமூன்று நீதிமொழிகள் பதிமூன்று பன்னிரெண்டுல இப்படி சொல்லப்படுகிறது. தெரிந்த வார்த்தைகள் தான், வாசிங்கள். நெடுங்காலமாய்
நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும்.
இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஜீவ விருட்சம் என்பது அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அது சாதாரணமாய் அது அல்ல, அது நாளுக்கு நாள் அதன் மேல் ஒரு தேவ திட்டம் இருக்கும். அந்த திட்டத்தின்படி அந்த நன்மை வளர்ந்து கொண்டே இருக்கும். வெறுமையை ஒரு நன்மையை தந்து அனுப்பி விடுவதல்ல, காத்திருக்க வைத்ததே உன்னை உனக்கு கொடுக்கப்பட போகிற நன்மையின் மேல் ஒரு தேவ திட்டம் இருக்கிறது. ஆனால் காத்திருக்கிற நேரம் என்பது வலிதான். காத்திருக்கிற சில நேரங்கள் வலிதான். ஆனால் அந்த வலி வீண் போகாது. அந்த வலிக்கு ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். காத்திருக்கிறது எனக்கு வலிதான், ஆனா அந்த வலி வீண் போகாது. பக்கத்துல கை கொடுத்து ஒருத்தங்க முகத்தை பார்த்து உங்க வலி வீண் போகாதுன்னு சொல்லுங்க. ஆமென். அண்ணன் பேசின ஒரு செய்தியில ஒரு வார்த்தை எடுத்து சொல்றேன், வலியில வார்த்தையை மட்டும் விட்டுறாதீங்க. ஆமென். காத்திருக்குங்கிறது பேசுறது ஈஸி, கேட்கறது அதை விட ஈஸி, ஆனா டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டம். ஆமென். காத்திருக்கிறதுங்கிறது பெயின், ஆனா அந்த பெயின் வீண் வீண் போகாது. வலியின் முடிவுல ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு நான் வச்சிருக்கிறார். யோசேப்புக்கெல்லாம் அந்த காத்திருக்கிற டைம்ல கர்த்தர் கொடுத்த பெயின்ங்கிறது வந்து, ஆனா முடிவுல என்ன சொல்றது தெரியுமா? என் துக்கத்தை மறக்கும்படி கர்த்தர் செய்தார். சகோதரர் சொல்ற, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனா கர்த்தர் எனது எனக்கு நன்மையாய் மாற பண்ணினார். ரிசல்ட் இதுதான் சபையே. இன்னைக்கு வலி, நாளைக்கு அதுதான் உனக்கு சந்தோஷமாய் மாற போகிறது. எத்தனை பேர் விசுவாசித்து கரங்களை தட்டி, நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம், நான் ஜெபிச்ச நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச. எனவேதான் ஆண்டவர் சொன்னார், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வார்கள். இன்னைக்கு நான் பேச போகிற வார்த்தை, அந்த வசனத்தினுடைய ஒரு வார்த்தை இப்படி கொடுக்கப்பட்ட, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை. இந்த வார்த்தை என்னை காலையில ரொம்ப ஆண்டவர் தியானிக்க வச்சு ஒரு டிரான்ஸ்லேஷன்ல இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. காத்திருக்கிற தேவ பிள்ளைங்களுக்கு அவர் சில நன்மைகளை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் இந்த காத்திருக்கிற காலத்தில் அவர் என்ன செய்கிறார் என்பது நமக்கு தெரியாது. அதுதான் நீங்க கொடுக்க, உமக்கு காத்திருக்கிற நீர் செய்பவைகளை அவர் என்ன ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறார், என்ன ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறார். ரூத் போவாசின் பாதத்துல போய் உட்கார்ந்துட்டு இப்படி வஸ்திரத்தை என்மேல் விரியும் என்று கேட்கிறார். காலையில எழுந்து ரூத்தை வீட்டுக்கு அனுப்பும் போது கோதுமையை கொடுத்து அனுப்புறார். நீ போ, நான் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது, அதை செய்து விட்டு அந்த காரியம் சக்சஸ் ஆச்சுன்னா நான் உன்னை சொந்தமாக்கி கொள்ளுகிறேன் என்று வீட்டுக்கு அனுப்புகிறார். இப்பொழுது வீட்டுக்கு வந்ததும் ரூத் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறு முதல் பதினெட்டு வசனங்களை வாசிங்கள்.
அவள் தன் மாமியினிடத்தில் வந்தபோது அவள், என் மகளே, உன் செய்தி என்ன என்று கேட்டாள்.
ம் ம்
அப்பொழுது அவள் அந்த மனுஷன் தனக்கு செய்ததை எல்லாம் அவளுக்கு விவரித்தாள்.
ம்
மேலும் அவர், நீ உன் மாமியார் அண்டைக்கு வெறுமையாய் போக வேண்டாம் என்று சொல்லி இந்த ஆறுபடி வார்கோதுமையை எனக்கு கொடுத்தார் என்றார்.
சொல்லி வார்கோதுமையை எனக்கு கொடுத்தார் என்றால், பதினெட்டாவது வசனம்.
அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு.
அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. இதுதான் ஆண்டவர் சொல்ற, அவருக்கு காத்திருக்கிறவருக்கு அவர் செய்பவைகள் தெரியாது.
அந்த
ரூத்து கிட்ட போண்டார். ஆனா நான் இப்படி வாசல்ல போய் உட்காருவேன், அவன் இப்படி வருவான், நான் இப்படி பேசுவேன், இதெல்லாம் சொல்லல. இவன் வீட்டுக்கு போய் உட்கார்ந்து இருக்கிறார். உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு ஒரே ஒரு நிச்சயம் தான் உண்டு, அவர் ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறார். காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு கேரண்டி, அவர் ஏதோ ஒன்று செஞ்சிட்டு இருக்கிறார். ஆனா என்ன செய்யறாருன்னா சில நேரத்துல தோணும் உண்மையில ஒண்ணுமே அவர் செய்யலையோன்னு. நகோமி சொல்ற ஒரு வார்த்தை, இதை செஞ்சு முடிக்காம அவர் தூங்க மாட்டார். இந்த காலை நேரத்துல காத்திருக்கிற தேவ பிள்ளைய அவர் சும்மா இல்ல, அவர் சைலண்டா இல்ல, ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்குது. எத்தனை பேர் விசுவாசி, ஏதோ ஒண்ணு கர்த்தர் எனக்காய் செய்து கொண்டிருக்கிறார் நம்புறவங்க மாத்திரம் போவாசின் மேல விசுவாசம் உள்ளவர்கள் கரங்களை தட்டி ஆமென்.
ஆனா என்ன செய்யறார் அதுதான் தெரியவில்லை. ஏதோ ஒண்ணு கர்த்தர் செஞ்சிட்டு இருக்கிறார், ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கிறார். நகோமி சொல்ற, நீ வெயிட் பண்ணு, பொறுத்திரு, உன்னை சும்மா அனுப்பல அவர், நீ வெயிட் பண்ணு. அவர் பொறுத்திருக்க வைத்தது, காத்திருக்க வைத்தது, அவர் அங்க சும்மா இருக்கிறது. நீ இதல்ல, ஒன்ன வெயிட், ஒன்ன சும்மா இருக்க வச்சுட்டு அவர் எழுந்து கிரியை செஞ்சிட்டு இருக்கிறார். ஆமென். நாம செய்ய வேண்டிய அநேக காரியத்தை நம்மள சும்மா இருக்க வச்சுட்டு அவர் நமக்கா இன்று செய்து கொண்டிருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த நன்மை அல்லது இந்த காரியம் என்பது, இந்த காரியத்தின் மேல ஒரு பரலோக திட்டம் இருக்கிறது. அதனாலதான் கர்த்தர் உன்னை கொண்டு செய்ய விடாமல் கர்த்தராய் நின்று அதை செய்து கொண்டிருக்கிறார். போவாஸ் உண்மையில என்ன சொல்லி இருக்கணும்? இனி ஒருவன் இருக்கிறான், நீ ஒண்ணு செய், மாமியை கூட்டிட்டு போய் அவன்கிட்ட பேசுங்க, அவன்கிட்ட பேசிட்டு வந்து எல்லாம் சால்வ் பண்ணிட்டு வா, நான் உன்னை சொந்தமா இப்படி சொல்லியிருக்கணும். ஆனால் போவாஸ் சொல்லுகிற வார்த்தை, நீ போய் வெயிட் பண்ணு, நீ போய் வெயிட் பண்ணு. ஏன்னா இப்ப நடக்க போகிற இந்த திட்டம் என்பது இது பரலோக திட்டம். பரலோக திட்டத்தை நிறைவேற்ற போவாஸ் அவளை கிரியை செய்ய சொல்லல, அவர் போய் கிரியை செய்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிற என் காரியம் பரலோக காரியம், அவர் எனக்காய் யுத்தம் பண்ணுகிறார், அவர் எனக்காய் கிரியை செய்கிறார். விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அவர் செய்கிறது தெரியவில்லை, ஆனால் ஒன்று தெரியும், அவர் செய்ய போகிற நன்மை பெரிதா இருக்க போகிறது. ஆனால் அவர் செய்து கொண்டிருக்கிறார் அல்லது செய்ய போகிறார் அல்லது செய்ய போகிறதை நான் பார்க்க வேண்டுமானால் அதை நான் எப்படி அறிந்து கொள்வேன், எப்படி அது என் வாழ்க்கையில் வெளிப்படும்? அதை தான் இன்றைக்கு ஆவியானவர் பேசும்படி கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாகவே கர்த்தர் இடைபட துவங்கினார். இன்றைக்கு நான் பேச போகிற தலைப்பு இதுதான், விதையும் மழையும். சொல்லுங்க பார்க்கலாம், விதையும் மழையும். காத்திருக்கிறவர்கள் லைஃப்ல இந்த ரெண்டு அனுபவம் உண்டு. ஒன்று விதை, ரெண்டாவது மழை. எடுத்த உடனே மழை பெய்யாது, எடுத்த உடனே அவர் விதைப்பார். நீ போய் காத்திரு, நீ போய் வெயிட் பண்ணு என்று சொல்லும் போது நகோமியை சாரி ரூத்தை வெறுமையா அனுப்பாமல் அவர் சில வார்த்தைகளை அவளிடத்தில் பேசி அவள் கொடுத்து விட்ட பொருள் என்ன தெரியுமா? அதே வசனத்தை திரும்ப வாசிக்கலாம், பதினைந்தாவது வசனம்.
அவன் அவளை நோக்கி, நீ போர்த்து கொண்டிருக்கிற போர்வையை
ம் விரித்து பிடி என்றால் பிடித்த போது
அவள் அதை பிடித்த போது அவன் அதிலே ஆறு படி வார்கோதுமை அளந்து போட்டு அவள் மேல் தூக்கி விட்டு பட்டணத்திற்கு புறப்பட்டு வந்தான்.
ம் ம் ம்
அவள் தன் மாமியிடத்தில் வந்தபோது அவள், என் மகளே, உன் செய்தி என்ன என்று கேட்டாள்.
ம் அப்பொழுது அவள்
அப்பொழுது அவள் அந்த மனுஷன் தனக்கு செய்ததை எல்லாம் அவளுக்கு விவரித்தாள்.
எல்லாம் விவரித்தாள்.
மேலும் அவர், நீ உன் மாமியார் அண்டைக்கு வெறுமையாய் போக வேண்டாம் என்று சொல்லி இந்த ஆறுபடி வார்கோதுமையை
வெறுமையாய் போக வேண்டாம் என்று சொல்லி இந்த ஆறு படி வார்கோதுமையை எனக்கு கொடுத்தார் என்றால், நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை.
எனக்கு கொடுத்து.
இரண்டாவது அதிகாரத்தில் ரூத்து போனதே கதிர் பொறுக்கும்படியாய் தான் போகிறாள். அப்பொழுது சிந்த விடுகிறார். அவள் எவ்வளவு பொறுக்கிக் கொண்டாள் என்று தெரியவில்லை. கிடைச்சதை எடுத்துட்டு வீட்டுக்கு வாரா. இப்பொழுது போனது கோதுமை கேட்பதற்கல்ல, கதிர் பொறுக்குவதற்கல்ல, அவரை சொந்தமாக்குவதற்காக. ஆனால் அவர் வீட்டிலிருந்து அவளை புறப்பட்டு அனுப்பும் போது, ஏன்னா இன்னும் காரியம் நிறைவேறல, ரூத்துட்ட சொல்லி விடுறார், நீ போய் வெயிட் பண்ணு, நான் காரியத்தை பார்த்துட்டு வரேன், நீ கொஞ்சம் காத்திருன்னு சொல்லி அனுப்பும் போது வெறுமையாய் அனுப்பாம, ரூத்து கேட்கல, சரி என்ன வெறுமையா அனுப்புறீங்களே, ஏதாவது கொடுத்து அனுப்புங்க, கேட்கல. ரூத் இதை எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் ரூத்துக்கு எதை கொடுத்து அனுப்புகிறார் என்றால், ஒரு பக்கம் அவருடைய வாயின் வார்த்தை, இன்னொரு பக்கம் அடையாளமாய் வார்கோதுமையை.